coimbatoreல அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இதுல இந்த சொசைட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, அவ ஏன் அந்த நேரத்துக்கு அங்க போனா? அங்க அவளுக்கு அந்த நேரத்துல என்ன வேலை? நான் கேட்கிறேன், ஒரு பொண்ணு இத்தனை மணிக்கு இங்க வீட்டுல இருக்கணும், இத்தனை மணிக்கு தான் வெளியில போகணும்னு முடிவு பண்றதுக்கு நம்ம இந்த சொசைட்டில உள்ளவங்க யாரு? ஏன் ஒரு பொண்ணு தனியா சுதந்திரமா எங்கேயுமே வெளியில போகக்கூடாதா? பத்து மணிக்கு மேல பொண்ணுங்க வெளியில போகக்கூடாது. ஏன் வெளியில போனா அவங்க இந்த ட்ரெஸ் தான் போடணும், இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு இந்த சொசைட்டில உள்ளவங்க எல்லாம் யாரு? பசங்க எந்த அளவுக்கு ஃப்ரீடமா இருக்காங்களோ அதே அளவுக்கு பெண்களும் ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சொசைட்டில ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்குது. ஆனா இப்படி அந்த பொண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்தும் ஒரு கும்பல் அவ ஏன் அங்க போனா, அவளுக்கு அந்த நேரத்துல அந்த பையனோட என்ன வேலை? இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் எங்கேயுமே பேசிட்டு இருக்க கூடாது, ஒரு பஸ்ல போகக்கூடாது, ஒரு கார்ல போகக்கூடாது, தனியா எங்கேயும் நின்று பேசிட்டு இருக்க கூடாது, போன்ல பேசக்கூடாது, பேசினா தப்பு. அப்படிதான் இந்த சொசைட்டி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தா ஏதோ தப்பா தான் பேசுவாங்க, தப்பா தான் இருப்பாங்க அப்படின்னு இந்த சொசைட்டி ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கு. தயவு செஞ்சு நீங்கெல்லாம் அதே மைண்ட் செட்ல இருக்கீங்க அப்படின்னா நம்ம எவ்வளவு ஒரு குரூஷியலான மைண்ட் செட்ல இருக்கோங்கிறத நீங்க உணர்ந்து பார்க்கணும்.